ரத்தம் வரும், ஆஹ் தண்ணி வரும், மார்பக தோல்ல மாற்றம் இருக்கிறது. அப்புறம் ஒரு மார்பகத்தோட இன்னொரு மார்பகம் வந்து சைஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும், ஷேப்ல சேஞ்சஸ் இருக்கும், நிப்பிள் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும். ஆஹ் இது எல்லாமே வந்து மார்பக கேன்சரினுடைய அறிகுறிகள். ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து நமக்கு அறிகுறி வந்த உடனே நம்ம என்ன பண்றோம், நீங்க கண்டிப்பா போயிட்டு வந்தா ஒரு டாக்டர் இருந்தா பார்க்கணும். டாக்டர் இருந்தாங்கன்னா அது கிளினிக்கலா உங்களை செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் எடுக்க போற டெஸ்ட் வந்து மேமோகிராம். ஸோ அந்த மேமோகிராம் வந்து நீங்க எடுத்தாதான் உங்களுக்கு வந்து மார்பக கேன்சருக்கு உண்டான இருக்கா இல்லை இல்லையான்றது நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த மேமோகிராம் எடுத்தப்போ அதில் பொறுத்த வரைக்கும் வந்து பிராட்ஸ்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக BI-RADS one two three four five அப்படின்ற வரைக்கும் இருக்கு. நீ மா உங்களுக்கு மார்பக கேன்சருக்கான சிம்டம் இருந்துச்சு, டாக்டர் பரிசோதிச்சாரு, பரிசோதிச்சுட்டு மேமோகிராம் அட்வைஸ் பண்ணிருக்காரு, நீ மேமோகிராம் எடுத்துட்டீங்க. எடுத்ததுக்கு அப்புறம் பிராட்ஸ் ஒன் அண்ட் டூ இருந்துச்சுன்னா நீங்க ஒரி பண்ண தேவையில்லை. அதே போல வந்து பிராட்ஸ் த்ரீ ஃபோர் ஃபைவ் இதுக்கு எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து இன்டர்வென்ஷன் தேவைப்படும். ஸோ டாக்டர் பார்த்துட்டாங்க, அந்த க- கட்டி இருந்துச்சு, நீங்க மேமோகிராம் எடுத்துட்டீங்க, மேமோகிராம்ல வந்து பிராட்ஸ் த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா பயாப்சி ஒரு மாதிரி எடுக்கணும். ஸோ பயாப்சி எடுத்துட்டு கேன்சரை உறுதிப்படுத்தணும். கேன்சரை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் இமேஜிங் டெஸ்ட்னு சொல்லுவோம். சில பெட் சிடி இல்லை அல்ட்ராசவுண்டு, செஸ்ட் எக்ஸ்ரே அந்த மாதிரி சில இமேஜிங் டெஸ்ட்லாம் அப்புறம் எடுக்க வேண்டியிருக்கு. ஆஹ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன்ஸ் பயாப்சி எடுத்த உடனே பிரஸ்ட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மூணா அந்த பயாப்சி டெஸ்ட் பேஸ் பண்ணி மூணா டிவைட் பண்ணுவோம். ஒன்று வந்து hormone positive breast cancer, next வந்து ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர், மூணாவது வந்து H E R two positive breast cancer. So நான் ஒவ்வொரு கேன்சரை பற்றியும் ஒவ்வொரு டைப் பற்றி தெளிவாக நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்ல வந்து ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர். இந்த ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர், அதாவது இந்த ஐ அதாவது பயாப்சி எடுத்துட்டு பயாப்சியில் ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா ஸ்டேஜை பொறுத்து நமக்கு வேணா ட்ரீட்மெண்ட் மாறும். அதாவது நீ மேமோகிராம்ல லெஸ் தென் டூ சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னா, லெஸ் தென் டூ சென்டிமீட்டர் இருக்கு, நெறிக்கட்டிலாம் இல்லை அப்படின்னா எடுத்த உடனே நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து கீமோதெரப்பி அதெல்லாம் பண்ணணும். இதே வந்து நம்ம மேமோகிராம்ல மோர் தென் டூ சென்டிமீட்டர் கட்டி இருக்கு, இல்ல வந்து நெறிக்கட்டி இருக்கு, இல்ல வந்து அஹ், நம்ம ம- மார்பக தோல்ல வந்து புண்ணு இருக்கு, இல்ல வந்து வீக்கம் எடிமா இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது அட்வான்ஸ் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சரை ஆப்ரேட் பண்ணக்கூடாது. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து கீமோதெரப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஆப்ரேட் பண்ணணும். என்ன கீமோதெரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏசி கீமோன்னு சொல்லுவோம். அட்ரியாமைசின் சைக்ளோபாஸ்பமைட் கீமோ ஒரு நாலு சைக்கிள் டூ வீக்ஸ் ஒன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து டாக்ஸல், டோசி டாக்ஸல் இல்ல பேக்லிடாக்சல் டூ வீக்ஸ் ஒன்ஸ், அது ஒரு நாலு சைக்கிள் கொடுக்கணும். ஸோ ஒரு எயிட் சைக்கிள்ஸ் வந்து கீமோதெரப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணணும். என்னன்னா இப்போ இன்னொரு விஷயம் அட்வான்ஸா வந்து இம்யூனோதெரப்பி இருக்கு. இம்யூனோதெரப்பி நம்ம வந்து ஆட் பண்ணலாம், பட் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கும். இம்யூனோதெரப்பி பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன் இயர் நம்ம வந்து பண்ண- போடணும். ஆஹ் இதுதான் ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சரோட ட்ரீட்மெண்ட். ஸோ இப்போ அட்வான்ஸா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கீமோதெரப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணணும். சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுல வந்து ரெசிடுவல் டிசீஸ், அந்த அந்த போஸ்டா பெத்தாலஜி ரிப்போர்ட்ல ரெசிடுவல் டிசீஸ் இருக்கு அப்படின்னா கெப்பாசிட்டபின்ங்கிற ஒரு டேப்லெட்டை வந்து அது வந்து ஒரு நம்ம சிக்ஸ் மந்த் வந்து வேணா போடணும். If you are வில்லிங்னா அஃபோர்ட் பண்ண முடியும்னா அந்த இம்யூனோதெரப்பி இன்ஜெக்ஷனையும் நம்ம ஒரு ஒன் இயர் வந்து போடணும், போட்டுக்கணும். இதுதான் ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் இந்த டேட்ல இருக்கிற வேர்ல்டு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். அதுக்கடுத்தது வந்து metastatic triple negative breast cancer. Metastatic triple negative breast கேன்சரை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட்ல ஒரு கீமோதெரப்பி கொடுக்கணும். டிசீஸ் வந்து ரெஸ்பான்ஸ் இருந்தால் அதே கீமோதெரப்பி கண்டினியூ பண்ணலாம். எப்போ வந்து டிசீஸ் ரெஸ்பான்ஸ் இல்லை இல்லை வந்து மெடிசனோட சைடு எஃபெக்ட் இருக்கும், நம்ம வேற மெடிசன் மாற்றணும். ஸோ மெட்டாஸ்டேசிஸ்ங்கிறது ஒரு ஸ்டேஜ் ஃபோர். ஸ்டேஜ் ஃபோர்ல பொறுத்த வரைக்கும் பேஷண்ட் நீட்ஸ் கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட். ஒரு ஒரு கீமோதெரப்பியாக கொடுத்து அது ரெஸ்பான்ஸ் இருக்கிற வரைக்கும் கொடுப்போம். ஒன்ஸ் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நம்ம வேற மெடிசன் மாற்றணும். ஸோ லைஃப் லாங்காக அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். இதுதான் triple negative breast breast cancer பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட். அதுக்கு அடுத்தது வந்து ஹார்மோன் பாசிட்டிவ் பிரஸ்ட் கேன்சர். இந்த hormone positive breast cancer patient வந்து மற்ற triple negative and H E R two positive breast கேன்சரை விட ரொம்பவே நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதாவது மார்பகத்தில் வந்து நீங்க மேமோகிராம் எடுக்கிறீங்க, மேமோகிராம்ல வந்து சைஸ் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும், even more than five centimetre இருந்தாலுமே கூட நம்ம வந்து எடுத்த உடனே சர்ஜரி பண்ணிக்கலாம். அதாவது என்ன சொல்லுவோம்னா டி த்ரீ என் ஒன் சொல்லுவோம். அதாவது அந்த சைஸை பொறுத்த வரைக்கும் வந்து டி த்ரீன்னு சொல்லுவோம், நெறிக்கட்டி பொறுத்த வரைக்கும் என் ஒன் சொல்லுவோம். இந்த ஸ்டேஜ்ல கூட நம்ம வந்து தாராளமா சர்ஜரி பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து சர்ஜரி பண்ணிக்கலாம். இதுக்கு மேல அட்வான்ஸ் ஸ்டேஜா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சர்ஜரி பண்ணக்கூடாது, கீமோதெரப்பி கொடுத்துட்டு தான் சர்ஜரி பண்ணணும். ஸோ இங்கேயும் வந்து அதே மாதிரி நம்ம ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்ல இருந்த அதே மாதிரி தான் அட்ரியாமைசின் சைக்ளோபாஸ்மோட வந்து ஃபோர் சைக்கிள், அதுக்கப்புறம் டாக்ஸால் வந்து ஃபோர் சைக்கிள், இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சர்ஜரி பண்ணணும் அட்வான்ஸா இருந்துச்சுன்னா. இதே T three N one and அதை விட கம்மியான ஸ்டேஜா இருந்துச்சுன்னா எடுத்தோடனே நம்ம சர்ஜரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கீமோதெரப்பி வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹார்மோன் டேப்லெட்ஸ் நம்ம கொடுப்போம். ஹார்மோன் டேப்லெட்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து இந்த கேன்சர் திருப்பி வராமங்கிறதுக்கு வந்து நம்ம ஹார்மோன் டேப்லெட்ஸ் வந்து கொடுப்போம். இதுதான் வந்து ஹார்மோன் பாசிட்டிவ் பிரஸ்ட் கேன்சரோட ட்ரீட்மெண்ட். நெக்ஸ்ட் வந்து H E R two positive breast cancer. இந்த ஹெர் டூ பாசிட்டிவ் பிரஸ்ட் கேன்சரும் இந்த ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர் மாதிரி கொஞ்சம் வீரியமா இருக்கும். நம்ம மேமோகிராம் எடுத்து மேமோகிராம்ல லெஸ் தென் டூ சென்டிமீட்டர்னா நம்ம எடுத்த உடனே ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். மோர் தென் டூ சென்டிமீட்டர் இருக்கு, நெறிக்கட்டி இருக்கு, மார்பக தோல்ல வந்து அல்சர் இருக்கு, இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து கீமோதெரப்பி கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்ஜரி பண்ணணும். இங்க பொறுத்த வரைக்கும் அந்த ஹெர்ட்டுங்கிறது ஒரு கேன்சர் சிக்னல், அதை பிளாக் பண்ற மாதிரி வந்து அட்வான்ஸ் மெடிசன்ஸ் வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இயர்லி ஸ்டேஜா இருந்தா லெஸ் தென் டூ சென்டிமீட்டர்னா சர்ஜரி முடிக்கிறீங்க. சர்ஜரி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அட்ஜுவன்ட் கீமோதெரப்பின்னு சொல்லுவோம். என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அட்ரியாமைசின் சைக்ளோபாஸ்மைடு ஒரு நாலு சைக்கிள் போட்டுட்டு அதுக்கப்புறம் டாக்ஸால் இதை பேக்லிடாக்சல் இல்லை டோசிடாக்சல், அது கூட வந்து டிராஸ்டுசுமேப்பை ஒன் இயர் நம்ம கண்டினியூஸாக வந்து கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இயர்லி ஸ்டேஜ் ஹெர் டூ பாசிட்டிவோட பிரஸ்ட் கேன்சரோட ட்ரீட்மெண்ட். இதே வந்து advance HER two positive breast கேன்சரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் கீமோதெரப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சர்ஜரி பண்ணணும். ஸோ கீமோதெரப்பியை பொறுத்த மட்டும் இல்லை, ஏற்கனவே சொன்ன அதே கீமோதெரப்பி தான் கொடுக்கணும். அது Adriamycin cyclophosphamide four cycle, then followed by docetaxel four cycle. அந்த டோசிடாக்சல் கொடுக்குறப்ப டிராஸ்டுசுமேப்பை கொடுப்போம். அது இன்னொரு டார்கெட்டட் மெடிசன்ஸ் இருக்கு, பெர்டுசுமேப். அந்த பெர்டுசுமேப்பை நம்ம ஆட் பண்றப்ப அதுல ஒரு அடிஷனல் பெனிஃபிட் இருக்கு. அஃபோர்ட் பண்ண முடிஞ்சா தாராளமா அதையும் நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சர்ஜரி எயிட் சைக்கிள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சர்ஜரி. சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சர்ஜரி அந்த பெத்தாலஜி ஸ்பெசிமன்ல ரெசிடுவல் கட்டி இருக்கு அப்படின்னா, அதாவது இன்னும் கேன்சர் செல் வயபிளா இருந்துச்சு, கீமோதெரப்பி கொடுத்து முடிச்சுட்டு சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த கேன்சர் செல் வயபிளா இருந்துச்சுன்னா டிடிஎம் ஒன்ங்கிற ட்ரக்கை வந்து நம்ம வந்து அது வந்து ஒரு ஒன் இயர் கொடுக்கணும். இதுவே கேன்சர் செல்லே இல்லை அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா இதே டிராஸ்டுசுமேப் பிளஸ் பெர்டுசுமேப்பை நம்ம ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். இதுதான் ஹெர் டூ பாசிட்டிவோட பிரஸ்ட் கேன்சரோட அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட். என்னன்னா இப்போ இந்த கீமோதெரப்பி கொடுத்து பத்தி சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி பத்தி சொல்லிட்டு அதை பத்தி மென்ஷன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ரேடியோ தெரப்பி. ஸோ எந்தெந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் ரேடியோ தெரப்பி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது advance stage breast cancer. Advance stage breast கேன்சர்னா அந்த டி த்ரீன்னு சொல்லுவோம். அதாவது சைஸ் பொறுத்த வரைக்கும் breast cancer size more than five centimetre இருக்கு, நெறிக்கட்டி இன்வால்மெண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் தோல்ல மாற்றம் இருக்கு, அல்சர் இருக்கு. இந்த ஸ்டேஜுக்கு எல்லாமே நம்ம வந்து கீமோதெரப்பி, சர்ஜரி கண்டிப்பா, அதுக்கப்புறம் ரேடியோ தெரப்பி அவசியம் கொடுத்தே ஆகணும். இது ஏர்லி ஸ்டேஜ் பிரஸ்ட் கேன்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம ரேடியோ தெரப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது சைஸ் வந்து ஃபைவ் சென்டிமீட்டருக்கு கீழே இருக்கு, நெறிக்கட்டி இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரேடியோ தெரப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல ஒன்ஸ் இந்த மாதிரி கேன்சர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தயவு செய்து மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. N C C N இருக்கு, நேஷனல் காம்ப்ரிஹென்சிவ் கேன்சர் நெட்வொர்க்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதுல வந்து இன்டெப்தா இன்னைக்கு டேட்ல வேர்ல்டுல பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் என்னன்னு இருக்கும், அதை பத்தி ஒரு மாதிரி படிச்சுக்கோங்க. If you treat the cancer properly, definitely we can win the cancer, no doubt. Thank you so much.